வாழ்க வளமுடன் ப்ராப்பர்ட்டிஸின் பேரன்பின் வணக்கங்கள். அதாவது என் வாழ்க்கையில் நான் ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு வீடு வாங்கணும் அப்படிங்கிறது எல்லாருடைய கனவும் தான். அதாவது பார்த்தீங்கன்னா அதே அந்த கனவை நிஜமாக்குற மாதிரிங்க ஒரு மிக மிக பிரம்மாண்டமான ஒரு வீடு வந்து நமக்கு வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1 ஏக்கர் 40 சென்ட் அளவுள்ள நிலத்துல ஒரு மிக மிக பிரம்மாண்டமான ஒரு வீடு, அதாவது மாளிகைன்னே சொல்லலாங்க. அவ்வளவு அட்டகாசமான ஒரு வீட்டை வந்து நமக்கு வந்து சேலுக்கு வந்திருக்குதுங்க. அதாவது 1 ஏக்கர் 40 சென்ட்டுமே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே ரோடு பேஸுங்க. ஃபுல்லாகவே கிட்டத்தட்ட ஒரு 800-900 அடிக்கு மேலே ரோடு ஃபேஸில் அமைஞ்ச, அதுவும் பக்காவான ஒரு ஒரு அட்டகாசமான ஒரு ப்ராப்பர்ட்டி தான் நமக்கு சேலுக்கு வந்திருக்குது. இந்த வீட்டை பற்றி சொல்லணும்னா கிட்டத்தட்ட 4000 ஸ்கொயர் ஃபீட் வீடுங்க. அதுவும் ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே மணலில் கட்டின ஒரு அட்டகாசமான வீடு. இந்த வீடு கட்டி கரெக்டாக ஒரு 3 வருஷம்தான், 3 to 4 வருஷம் தான் இந்த வீடு கட்டி இருக்குங்க. வெளியே எல்லாம் பூவோடு போட்டு ஷெட்டுங்க. அதாவது உள்ளே எல்லாம் வந்தீங்கன்னா வேற லெவலில் அற்புதமாக வந்து கதவு ஜன்னல்லாம் வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே டீ கூட்டில் டிசைன் பண்ணப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. மெயினில் முன்னாடி வந்தோடனே பிரம்மாண்டமான ஒரு ஹாலுங்க. அதாவது அவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு ஒரு டிசைனுங்க. லக்ஸூரியஸுக்கான ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு ப்ராப்பர்ட்டின்னே சொல்லலாங்க. உள்ளே வந்து 2 பெட்ரூமுங்க. லெஃப்டில் ஒன்று, ரைட்டில் ஒரு பெட்ரூமுங்க. அதுவும் அட்டாச்சுடுங்க. அதாவது இந்த ப்ராப்பர்ட்டிக்கு யூஸ் பண்ணியிருக்கிற மெட்டீரியல் எல்லாமே பார்த்தீங்கன்னா அதாவது ரொம்ப ரொம்ப குவாலிட்டிங்க. நம்ம இன்னைக்கு போய் தேடி பிடிச்சி ஒவ்வொன்றையும் பண்ணணும்னா கூட கம்பல்சரி நடக்காதுங்க. அவ்வளோ ஒரு அற்புதமான மெட்டீரியலில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து டிசைன் பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி உள்ளே பார்த்தீங்கன்னா டைனிங் தனியாங்க. டைனிங்குள்ளே இனி ஒரு ரூம் பெட்ரூம் ஒன்று இருக்குங்க. கீழே 3 பெட்ரூமுங்க. அதே மாதிரி கிச்சனுங்க. கிச்சனை ஒட்டியே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோர் ரூமு, அது இல்லாமல் ஒரு அவுட்ரு கிச்சனுங்க. அதாவது நம்ம வாஸ்து முறைப்படி நம்ம வந்து எப்படியெல்லாம் ஒரு வீட்டை வந்துட்டு அணுவணுவாக ரசித்து கட்டுவோமோ அந்த அளவுக்கு வந்துட்டு இந்த ப்ராப்பர்ட்டி வந்து டிசைன் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ஆக்சுவலாக இந்த மாதிரியான ஒரு ப்ராப்பர்ட்டி நம்ம இன்னைக்கு கட்டணும்னு நினச்சா கூட கிட்டத்தட்ட 2 கோடி ரூபாய்க்கு மேலே, 2-2.5 கோடி ரூபாய்க்கு மேலே இந்த வீட்டுக்கு மட்டுமே வந்துடுங்க. ஸோ இந்த ப்ராப்பர்ட்டிக்கு இவங்க ஓனர் சொல்லும் விலை பார்த்தீங்கன்னா இந்த 1 ஏக்கர் 40 சென்ட் இந்த வீடு, அது இல்லாமல் பக்கத்தில் இருக்க ஒட்டியே இருக்கிற இன்னொரு ஒரு வீடுங்க, அந்த ஓட்டு வீடு, இது எல்லாமே சேர்த்தி அவங்க ஃபைனலாக வந்துட்டு 2 கோடியே 10 லட்ச ரூபா சொல்கிறாருங்க. அதுவும் சொல்லும் விலை தாங்க. நம்ம அதிலிருந்தும் முடிஞ்ச வரைக்கும் குறைச்சி பேசி பண்ணி தரலாம். அதாவது 2 கோடி ரூபா இந்த ப்ராப்பர்ட்டிக்கு இந்த வீட்டுக்கு மட்டுமே இந்த விலை வந்து சரியாயிருங்க. பாக்கி இந்த நிலம், இந்த அது இல்லாமல் அடிஷ்னலாக இருக்கிறது எல்லாமே நமக்கு ஃப்ரீ தாங்க. ஏன்னா ஏன் இந்த வீட்டை பற்றி இவ்வளோ தூரம் சொல்கிறேன்னா அவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இந்த வீட்டை வந்து கட்டியிருக்கிறாங்க. ஆக்சுவலாக இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பொள்ளாச்சியிலிருந்து வந்தீங்கனாலும் பக்கம், உங்களுக்கு உடுமலைப்பேட்டையிலிருந்து வந்தாலும் பக்கங்க.
ஏன்னா உடுமல்பேட்டையிலேருந்து வந்தீங்கன்னா உங்களுக்கு எரிசனம்பட்டிங்கிற ஒரு ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. மெயின் ரோட்லேருந்து ஒரு 10 நிமிஷம் ட்ராவலில் நீங்கள் இந்த வீட்டுக்கு வந்துடலாம். அதாவது நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், அவ்வளோ ஒரு அற்புதமான நல்ல ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே ரோடு பேஸில் அமைஞ்ச ஒரு சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. அதாவது இந்த மாதிரி ஒரு ப்ராப்பர்ட்டியை இன்றைக்கி நம்ம கட்டணும், டிசைன் பண்ணணும்னாலே அதுக்கே ஏகப்பட்ட செலவாகுங்க. ஸோ இவங்க டோட்டலாக இந்த நிலம், இந்த வீடு, இது எல்லாமே சேர்த்து ஃபைனலாக 2,10,000 ரூபா சொல்கிறாங்க. நம்ம அதிலிருந்தும் குறைச்சி பேசி நம்ம பண்ணி தரலாங்க. அதாவது இந்த மாதிரியான ஒரு வீடை கட்டுறது என்னுடைய கனவுங்கன்னு நான் சொல்லிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு கம்பல்சரியாக இந்த வீடு வந்து அட்டகாசமாக செட் ஆகுங்க. ஸோ ஒரு சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டி, யாரும் மிஸ் பண்ண வேண்டாம். ஏன்னா ஏன் இவ்வளோ தூரம் சொல்கிறேன்னா அவ்வளோ குவாலிட்டியாக இருக்குங்க. அதே மாதிரி இந்த ப்ராப்பர்ட்டியோட ஜனமூலையில் ஒரு சின்ன ஒரு தொட்டி மாதிரி அவங்க ஒரு குழி எடுத்து வச்சுருக்காங்க. ஏன்னா இதில் வாய்க்கா தண்ணியும் பாயறதுனால வாய்க்கா தண்ணி வரும்போது இதில் ஸ்டோர் பண்ணிக்கிறாங்க. மற்ற டைம் இதில் ஒரு போர் இருக்குங்க. இந்த தொட்டியை நம்ம ஒரு சின்ன சின்ன ஸ்விம்மிங் பூலாக யூஸ் பண்ணலாம் அப்படின்னு நம்ம டிசைன் பண்ணிக்கலாம். அருமையான ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. மெயின் ரோட்லேருந்து வர மாதிரி இருந்தால் இவ்வளோதான் டிஸ்டன்ஸுங்க. பக்கத்துலேயே எல்லா சௌகரியமும் இருக்கிற, எல்லா வசதியும் இருக்கிற டிபார்ட்மெண்ட்டு எல்லாமே இருக்குங்க. நன்றி.